அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவின் ரஃபா பகுதியிலிருந்து பாலஸ்தீனர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் இராணுவம் நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் மீண்டும் வடக்கு காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து பாலஸ்தீனர்கள் வெளியேற வேண்டும் என்ற அவசர அறிவிப்பு இஸ்ரேலிய இராணுவத்தினரால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து கவுதி படை மீண்டும் அமெரிக்கா மீது மிகப்பெரிய பேரிடியை இறக்கியிருக்கின்றார்கள். நேற்று விமானந்தாங்கி கப்பலின் உடைய கட்டளை விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதன் பின்னர் இன்றைய தினமும் அமெரிக்காவுக்கு பெரிய சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். ஈரான் அமெரிக்க மோதல் உச்சமடைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்காவின் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் இராணுவ ரீதியில் பதிலடி கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பை ஈரான் உறுதியாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரானில் இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசி படைகளாக இருக்கலாம், குட்ஸ் படைகளாக இருக்கலாம், மிகப்பெரிய அளவில் ஒரு பெரும் போருக்கான தயார் நிலையை அவர்கள் மேற்கொண்டிருப்பதான செய்திகள் ஈரானில் இருந்து வெளியாக இருக்கின்றன. ஈரானின் ஏவுகணை தளங்களிலிருந்து ஏவுகணைகள் அமெரிக்க மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களை குறிவைத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஈரானுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் பாரிய அளவில் அலர்ட் செய்யப்பட்டிருக்கின்றது. ஈரானின் உடைய இராணுவத்தினரும் மிகப்பெரிய அளவில் உசார் நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும், அமெரிக்காவின் எல்லா அச்சுறுத்தல்களுக்கும் நாங்களும் இராணுவத்தின் மூலமே பதிலளிக்க தயார் என ஈரான் தெரிவித்திருப்பது மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே அந்த நிலைமை எந்த நேரத்திலும் ஒரு ஈரான் அமெரிக்கா இடையிலான நேரடி மோதலாக இது வெடித்து விடுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்கின்றது. அடுத்து காசாவின் ரஃபா பிரதேசத்தில் இருந்து மக்களை வெளியேறுமாறு நேற்று இஸ்ரேல் இராணுவம் அறிவித்தல் விடுத்த சூழ்நிலையில் இன்றைய தினம் வடக்கு காசா பகுதியின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருந்து அவர்களை இடமாற்றம் செய்யுமாறு ஒரு உத்தரவு இஸ்ரேல் இராணுவம் பிறப்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அவுச்சா யாத்ரே, பெய்ட் கனூன், பெய்ட் லாகியா, ஷேக் ஷயீத் அல் மன்சியா மற்றும் தல்லல் ஜாதர் ஆகியோரின் சுற்றுப்புறங்களில் வசிப்பவர்களுக்கு ஒரு புதிய கட்டாய இட மாற்ற உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். இஸ்ரேலிய இராணுவம் அந்த பகுதிகளில் தாக்குதலை தொடங்குவதற்கு முன்பு காசா நகரத்தில் உள்ள தங்குமிடங்களுக்கு தப்பிச் செல்லுமாறு ஒரு இறுதி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் மிகவும் ஒரு துயரமான விடயம் என்னவென்றால், கடந்த முறையும் வடக்கு காசா பகுதியிலிருந்தும் ராஃபா நகரத்தில் இருந்தும் இஸ்ரேல் படைகள் வெளியேறி எந்த பிரதேசத்தில் பாலஸ்தீன மக்களை தங்குமாறு கூறினார்கள். அதாவது பாதுகாப்பு மண்டலம் என அறிவிக்கப்பட்டு, அதாவது நாங்கள் தாக்குதலை நடத்த மாட்டோம், அங்கு சிவிலியன்கள் இடம்பெயர்ந்த அகதிகள் தங்கியிருக்கக்கூடிய பகுதி, இது ஒரு பாதுகாப்பு மண்டலம் என அறிவித்திருந்தார்களோ அந்த பகுதிக்குள் வரவழைத்தே மக்கள் கொடூரமாக கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்டார்கள். பெண்கள், குழந்தைகள் என மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை இஸ்ரேல் இராணுவம் கடந்த முறையும் ராஃபா தாக்குதலின் மீது, வடக்கு காசா தாக்குதலின் மீது மேற்கொண்டார்கள். அதே போன்றதொரு நிலைமை இப்போதும் ஏற்பட்டு விடுமா என்பதுதான் பாலஸ்தீனர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய அச்சமாக இருக்கின்றது. ஏனெனில் ரஃபாவிலிருந்து இடம்பெறுமாறு கூறுகின்றார்கள், வடக்கு காசாவிலிருந்து இடம்பெறுமாறு கூறுகின்றார்கள். பின்னர் இடம்பெயர்ந்து இஸ்ரேலிய இராணுவம் கூறிய இடங்களில் அவர்கள் தங்கியிருக்கின்ற பொழுது அந்த பகுதிகளில் மீதே விமானத்தின் ஊடாக குண்டுவீச்சை நடத்தி மிகப்பெரிய அளவில் அங்கு உயிரிழப்புகளை ஏற்படுத்தி விடுகின்றார்கள். இதனால் இம்முறையும் ஒரு அச்சத்தோடும் ஒரு நிச்சயமற்ற தன்மையோடும் அங்கு பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் துயரமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் ஆம்புலன்ஸின் உடைய பணியாளர்கள், ரெட் கிராஸின் உடைய பணியாளர்கள் இஸ்ரேலிய இராணுவ தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார்கள். பதினைந்து பேர் வரை கொல்லப்பட்ட செய்திகளை நேற்று பகிர்ந்திருந்தோம். இந்த தாக்குதலுக்கு டபிள்யூ எச் ஓ உலக சுகாதார அமைப்பினுடைய தலைவர் மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீன ரெட் கிராஸ் சொசைட்டி ஆம்புலன்ஸ் ஊழியர்களின் மரணத்துக்கு இரங்கல் தெரிவிப்பதாகவும் இந்த தாக்குதல்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் டெட்ரோஸ் அதனம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில் இது வருந்தத்தக்கது என்றும், மேலும் அந்த அமைப்பு இன்னும் காணாமல் போன மற்றும் அங்கு உதவி பணியில் ஈடுபடக்கூடிய இறுதியில் அங்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய இறுதி நம்பிக்கையும் இஸ்ரேல் கேள்விக்குட்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே அங்கு உதவி பணியாளர்கள், தொண்டு நிறுவன பணியாளர்கள், ஐநாவின் பணியாளர்கள் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு இலக்கான சூழ்நிலையில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் சுகாதார ஊழியர்கள் எல்லா நேரங்களிலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று டெட்ரோஸ் அதனம் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த கோரிக்கைகளை எல்லாம் இஸ்ரேல் மதிப்பதாக தெரியவில்லை. அவர்கள் மதிக்கின்ற குணமும் கிடையாது. மனிதாபிமான சட்டம் குறித்து இவர்கள் இஸ்ரேலுக்கு பேசுகின்றார்கள். மனிதாபிமானமே இல்லாத நாட்டில் மனிதாபிமான சட்டத்தை அவர்கள் கடைபிடிக்கப் போகின்றார்கள் என்பதைத்தான் எங்களுடைய மனதில் எழக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து லெபனானின் பெய்ரூட் பகுதி மீது மீண்டும் ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஒன்பது பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலிய விமானம் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக கூறப்படும் நபர்களை தாம் கொன்றிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தாலும் கூட அங்கு அதிகளவில் சிவிலியன்களை கொல்லப்பட்டும் காயமடைந்திருக்கின்றார்கள். அந்த உடைக்கப்பட்ட இடிபாட்டு கட்டிடங்களை பார்க்கின்ற பொழுது அது சிவிலியன்களுடைய குடியிருப்புகளைப் போல காணப்படுகின்றது. எனவே ஹிஸ்புல்லாக்கள் மௌனிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அல்லது மௌனமாக இருக்கும் சூழ்நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவிலான ஒரு அச்சுறுத்தலை லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
என இந்த சூழ்நிலையில் குறிப்பாக லெபனான் அரசு ஹிஸ்புல்லாக்களையும் அமைதி காக்கும்படி கோரிவிட்டார்கள். ஹிஸ்புல்லாக்களை ஆயுதங்களை களையும்படி வேறு லெபனான் அரசு கூறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் ஹிஸ்புல்லாக்கள் சற்று அமைதியடைந்திருக்கும் பொழுது அல்லது ஹிஸ்புல்லா தன்னுடைய காயத்திற்கு மருந்திட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் லெபனான் மீது ஒரு கண்மூடித்தனமான தாக்குதல் இஸ்ரேல் நடத்துகின்றார்கள் என்றால் ஹிஸ்புல்லாவினுடைய வெற்றிடத்தை ஹிஸ்புல்லா போராளிகள் சற்று தளர்வடைந்திருப்பதை நிச்சயமாக லெபனான் மக்கள் இதன் போது இஸ்ரேல் தாக்குதல்களில் உணர்ந்திருப்பார்கள். ஏனெனில் ஹிஸ்புல்லா இல்லாத லெபனான் எந்த நேரத்திலும் எதிரிகளால் இலக்கு வைக்கப்படக்கூடியது என்பதைத்தான் தற்போது தெளிவாக பார்க்க முடிகின்றது. எனவே ஹிஸ்புல்லாக்கள் மௌனிக்கப்பட்டிருக்கின்றார்களா அல்லது அவர்கள் மௌனமாக இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில் பெய்ரூட் தாக்குதல் லெபனானுக்கு எதிரான இஸ்ரேலிய நோக்கங்கள் குறித்த ஒரு ஆபத்தான எச்சரிக்கை என லெபனான் ஜனாதிபதி அவர்கள் மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் தனது சர்வதேச நட்பு நாடுகளின் நாட்டின் முழு இறையாண்மை உரிமையை ஆதரிக்க வேண்டும் எனவும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தனது நாட்டின் மீது ஆக்கிரமிப்பிலும் தாக்குதலிலும் ஈடுபடுவதற்கு எதிராக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய லெபனானின் நண்பர்கள் ஒன்று திரண்ட வேண்டும், நமது இறையாண்மையை காப்பாற்ற வேண்டும், லெபனானுக்கு எதிரான நோக்கங்கள் ஒரு ஆபத்தான எச்சரிக்கை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இது வழக்கமான கண்டனங்களைப் போலத்தான் லெபனானின் அதிபர் ஜோசப் அவனும் கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பும் பெய்ரூட்டில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினார்கள். இதிலும் பல பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள், காயப்படுத்தப்பட்டார்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் அங்கு நாசப்படுத்தப்பட்டன. அப்போதும் இந்த லெபனான் பிரதமர் கண்டனத்தை வெளியிட்டிருந்தார். ஹிஸ்புல்லாவையும் தாக்குதல் நடத்த வேண்டாம், ஹிஸ்புல்லாவை ஆயுதங்களையும் நாங்கள் கைப்பற்றுகின்றோம் என கூறக்கூடிய லெபனான் அரசு ஹிஸ்புல்லாக்களை அமைதிப்படுத்தி வைத்திருப்பதாக இருந்தால் நீங்கள் லெபனான் மக்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். பாதுகாப்பு கொடுப்பது இல்லை என்பதற்கப்பால் தொடர்ச்சியாக சிவில் கட்டுமானங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்த போது குறைந்தபட்சம் லெபனான் இராணுவம் ஒரு எதிர்ப்பையாவது வெளியிட்டிருக்க வேண்டும். லெபனான் இராணுவம் ஒரு ஏவுகணை தாக்குதலையாவது இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்க வேண்டும். அல்லது இவர்களுக்கு இஸ்ரேலை எதிர்த்து நிற்கக்கூடிய பலம் இல்லை என்றால் ஹிஸ்புல்லாக்களுடன் இணைந்தாவது லெபனான் அரசு குறிப்பாக லெபனான் மக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பது மிக முக்கியமான விடயம் என்று ஹிஸ்புல்லாவினுடைய பாராளுமன்ற குழு தலைவரும் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் இந்த நேரத்திலும் லெபனான் அரசு செயற்படாவிட்டால் எப்போது நீங்கள் செயற்பட போகின்றீர்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நியாயமான கேள்வி. ஏனால் தொடர்ச்சியாக லெபனானின் தெற்கு லெபனான் புறநகர் பகுதிகளில் குண்டு வீச்சை நடத்திய இஸ்ரேல் தற்போது தலைநகர் பெய்ரூட்டுக்குள்ளேயே குண்டுகளை போட்டு லெபனானியர்களை கொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இப்போது நீங்கள் வரும் கண்டனத்தை வெளியிட்டுக் கொண்டிருந்தால் என்ன பயன் என்பதை போல ஹிஸ்புல்லா இஸ்ரேலை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இதற்கு லெபனான் அரசு என்ன பதில் கூறப்போகின்றார்கள் என்பது மிக பெரும் கேள்வி. இந்த தாக்குதல்களின் பின்னர் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை நடத்துமா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக எழுந்திருக்கின்றது.
அடுத்து லெபனான், காசா, சிரியா என பல முனைகளில் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான தாக்குதல்களை நகர்த்தி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்குள்ளே நெதன்யாகு அரசுக்கு எதிராக அங்கு மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. முதலாவது பணைய கைதிகள் விடுதலைக்காக ஹமாசுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டும், ஒப்பந்தத்தை துரிதப்படுத்தப்பட வேண்டும், பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று மிகப்பெரிய அளவிலான போராட்டம் அங்கு நடைபெற்று கொண்டிருக்கும் அதே நேரத்தில் குறிப்பாக மறுபக்கத்தில் உளவுத்துறை தலைவரை மாற்றுவதற்கு முயற்சி செய்தல், நீதித்துறையின் சுயாதீனத்தை கேள்விக்குட்படுத்தல் என நெதன்யாகு தன்னுடைய அதிகாரத்தை தொடர்ச்சியாக வைத்திருப்பதற்கு அல்லது யாருமே கேள்வி கேட்காத ஒரு சர்வதிகார ஆட்சியை இஸ்ரேலுக்குள் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய சட்ட திருத்தங்களை தன்னுடைய நெருக்கமான நெசட் உறுப்பினர்களை வைத்து மாற்றிக்கொண்டிருக்கின்றார். இதற்காகவும் அங்கு மிகப்பெரிய போராட்டங்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக வெடித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது போலீசார் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள், பலத்தை பிரயோகித்திருக்கின்றார்கள். இதில் பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஒரு விடுதலை செய்யப்பட்ட பணைய கைதியினுடைய உறவினர், அர்பல் ஜெகாத்தினுடைய உறவினர் ஒருவர், சகோதரர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சித் தலைவர் ஜாயர் லாபிட் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவான மக்கள் தாங்கள் விரும்பும் நாட்டை பாதுகாக்க வீதிகளில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். துரதிருஷ்டவசமாக போராட்டக்காரர்கள் மற்றும் அங்கிருக்கும் சமூக நல பணியாளர்களுக்கு எதிராக போலீசார் வன்முறைகளை பெரிய அளவில் பிரயோகிப்பதை நாங்கள் காண்கின்றோம். நேற்றிரவுதான் எம் ஏ நாமா லாஷிமி போலீசாரால் தாக்கப்பட்டார். கடந்த காலங்களில் நெசட் உறுப்பினர்கள், எதிர்க்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட இந்த போராட்டத்தில் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படியானால் இங்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களே போலீசாரினால் தாக்கப்படும் பொழுது அங்கு போராடக்கூடிய சாதாரண இஸ்ரேலியர்களின், அப்பாவி இஸ்ரேலியர்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருப்பதோடு, சட்ட அமலாக்க அதிகாரிகள் வன்முறையை எதிர்கொண்டு குறிப்பாக மக்களின் ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கு எதிராக இஸ்ரேல் மக்கள் முழுவதும் கிளர்ந்தெழ வேண்டும். இது ஒரு பெரிய போராட்டமாக மாறி நெதன்யாகுவை பதவி விலக்கினால் மட்டுமே இஸ்ரேலை ஒரு முன்னேற்றகரமான ஒரு பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என்ற ஒரு கருத்தையும் ஜார் லாபிட் வெளியிட்டிருப்பதுடன், குறிப்பாக போலீசார் ஜனநாயக ரீதியில் தங்களுடைய உறவினர்களை விடுதலை செய்யக்கோரி நியாயமான காரணங்களுக்காக போராடும் மக்கள் மீது பலத்தை பிரயோகிப்பதையும் தாக்குதலை நடத்துவதையும் கைது செய்வதையும் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவரினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்கு வெளியேயும் மக்கள் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக போராடுகின்றார்கள். இஸ்ரேலுக்கு உள்ளேயும் நெதன்யாகுவினுடைய ஊழல் மிக்க கரைபடிந்த இந்த கொலைகார அரசுக்கு எதிராக அவர்களும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எல்லா போராட்டங்களின் மத்தியிலும் இந்த கொடூரமான இன அழிப்பை நெதன்யாகுவும் கூட்டாளி ட்ரம்பும் கச்சிதமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் அங்கு மிக பெரும் துயரமாக இருக்கின்றது.
அடுத்து கவுதிப்படை நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பலின் கட்டளை விமானத்தை அளித்திருந்தார்கள். அந்த கப்பல் கட்டளையின்றி, கட்டுப்பாடின்றி, கமாண்ட் இல்லாமல் தற்போது கடலில் நின்று கொண்டிருக்கின்றது. இது ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டது. ஏனெனில் பென்டகன் அது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். கவுதி படையினுடைய தாக்குதல் காரணமாக நிலைகுலைந்து போயிருந்த அமெரிக்காவுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சியாக அமெரிக்காவின் இன்னொரு உளவு விமானம் எம்கியூ நைன் ட்ரீப்பர் ட்ரோனை மாரிப் மாகாணத்தின் மீது இவர்கள் உளவு நடவடிக்கையில் ஈடுபட்ட போது கவுதி படைகள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இதுவரை பதினான்கு எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன்களை கவுதிகள் ஏறக்குறைய சுட்டு வீழ்த்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே கவுதி படை அடுத்தடுத்த அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் கவுதி படைகளுக்கு எதிரான தாக்குதலும் ஏமனுக்குள் அமெரிக்காவினால் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினமும் இருபத்தி ஓரு இடங்களில் கவுதி படைகளுக்கு எதிராக தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கவுதி தளபதிகள் சிலரை தாம் கொண்டிருப்பதாக அமெரிக்கா குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் இலக்கு வைத்த இடங்களில் அப்பாவி ஏமன் மக்களே காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏமனில் ஒரு வடக்கு ஏமனில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி முற்றாக அமெரிக்க தாக்குதலில் அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியையும் கவுதி படைகளினுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதி அமெரிக்கா இடையிலான மோதலில் கவுதி படைகள் அடுத்தடுத்த அமெரிக்க படைகளுக்கும் செங்கடலில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகளை ஏற்படுத்தி வரும் சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையில் ஒரு உச்சக்கட்ட பதற்றம். அமெரிக்காவும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்காக பொம்பர் விமானங்களை கார்சியோ தளத்தில் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். அங்கிருந்து ஈரான் மீது எந்த நேரத்திலும் தாக்குதலை நடத்துவோம் என மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஈரானும் இம்முறை பணிந்து போவதாக தெரியவில்லை. அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அடுத்த நொடியே மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க தளங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம். ஏறக்குறைய மத்திய கிழக்கில் பத்து தளங்கள் அமெரிக்காவுக்கு இருக்கின்றன. சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைன் போன்ற பல இடங்களில் இருக்கக்கூடிய பத்து தளங்களில் ஏறக்குறைய அறுபதாயிரம் அமெரிக்க இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். கண்ணாடி வீட்டுக்குள் இருந்து கொண்டு கல்லறியக்கூடாது என்று ஈரானின் இராணுவ தளபதி அமெரிக்காவுக்கு நேரடி எச்சரிக்கை விடுத்திருந்தார். எனவே ஈரான் அமெரிக்கா எப்போது யாரை வேண்டுமானாலும் தாக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கின்ற சூழ்நிலையில் அரபுலக நாடுகள், முக்கியமாக சவுதி அரேபியா, கத்தார், குவைத் போன்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எங்களுடைய தளங்களை பயன்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை. சவுதி அரேபியா, கத்தார், குவைத் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அதே போல எங்களுடைய நாட்டுக்குள்ளிருந்து நீங்கள் என்னில் பெரிய பாரிய அளவிலான போர் விமானங்களை கொண்டு வரும் போல அதற்கு எரிபொருள் நிரப்பும் தேவை இருக்கும். எரிபொருள் நிரப்புவதற்கும் எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீங்கள் எரிபொருள் நிரப்புவதற்கோ அல்லது இங்கு தரையிறங்கி அடுத்து எரிபொருளை நிரப்பிக்கொண்டு மீண்டும் சென்று தாக்குதல் நடத்துவதற்கோ எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் அனுமதி அளிக்க மாட்டோம். ஈரானை தாக்குவதாக இருந்தால் எங்கள் தளங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இங்கே எண்ணெய் நிரப்பும் வசதியோ அல்லது எரிபொருள் நிரப்பும் வசதியை பயன்படுத்தக்கூடாது. ஈரானுக்கு எதிராக எந்த ஒரு நகர்வுகளையும் நீங்கள் செய்வதற்கு அனுமதிக்கப் போவதில்லை என சவுதி அரேபியா, கத்தார், குவைத் போன்ற நாடுகள் தெரிவித்திருப்பது அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் அரபுலக நாடுகள் அரபுலக நாடுகளில் இருக்கக்கூடிய தளங்களினூடாக ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எளிதாக இருக்கும் என்று அமெரிக்கா கணக்கிட்டிருக்கும் சூழ்நிலையில் பல அரபுலக நாடுகள் தற்போது வெளிப்படையாகவே ஈரான் மீதான தாக்குதலுக்கு எங்கள் தளங்களை வழங்க மாட்டோம் என்று தெரிவித்து விட்டார்கள். அவர்கள் ஈரானுக்கும் ரகசியமாக ஒருபோதும் அமெரிக்கா தாக்குவதற்கு எங்கள் தளங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று ஈரானுக்கும் ஒரு ரகசிய செய்தியை அனுப்பியிருக்கின்றார்கள். இது அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற சூழ்நிலையில் அமெரிக்கா புதிய விமானத்தினம் கார்ஷியோ பகுதியில், குறிப்பாக அவர்கள் அந்த பகுதியில் முன்னோடியில்லாத குண்டுவீச்சு விமானங்களை நிறுத்தி வைத்திருக்கின்ற இந்த நிலையில் அந்த தளத்தில் இருந்து அவர்கள் ஒரு தாக்குதலை மேற்கொண்டாலும் அந்த தளமும் ஈரானின் ஏவுகணை வீச்சுக்குள் தான் இருக்கின்றது என போரியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகல் ஒரு முழு அளவிலான மோதலாக மத்திய கிழக்கு முழுவதும் பற்றி விடுமா, இது உலக அரசியலையும் உலக பொருளாதாரத்தையும் மிகப்பெரிய அளவில் பாதித்து விடுமா என்பதுதான் போரியல் ஆய்வாளர்கள் மற்றும் அரசியல் ஆய்வாளர்களுடைய மிகப்பெரிய கவலையாக தற்போது எழுந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.